இந்த கோலயத்தீர்த்தனே கோலயத்தீர்த்தனே வாந்தி வாடி
ஓவரா
நீ வாந்தி ரெண்டே தாண்டா தாண்டி ரெடி பொம்பளைய பிறந்தா ஆடக்கோடமா காலை இப்படி கிட்ட வைக்கணும்.
இல்லை, அப்போ நவர மாட்டேங்குது.
நான் என்ன செய்வேன்?
என் பாதார விந்தத்தை ஆதாரமாக செவித்தபடினால் சுகசேமா வந்திருப்பாய்.
என்னை நீங்க தங்கள் சித்தமே பாக்கியம்.
உன் மன கருத்து என்ன?
அம்மா, என்ன வர சொன்னீங்களே, என்ன காரணம் ஏது காரணம் தெரியல அம்மா. என்ன காரணம்மா என்ன வர சொன்னது?
அதானே என் இடத்திலே இருக்கக்கூடிய எப்போதும் நான் சொல்லக்கூடிய வார்த்தையை மறுத்து பேசாம எந்தாதி.
ஆ ஆ ஆமாம்மா,
நான் உக்காருன்னா நீ அப்படியே
உக்காந்துக்குமாம்மா.
அதனால் இப்போது என் உடம்பெல்லாம் ரொம்ப அயற்சியா இருக்குது.
ஆயிடுச்சா இருக்கு.
சற்று நேரம் பஞ்சனை மீது போஜனங்கள் அருந்தி பஞ்சனை மீது உன்னுடைய மடியிலே படுத்து நான் உறங்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே ஆகட்டும்மா.
பஞ்சனை அலங்காரமாகட்டும்.
அங்கேயே இரு, இங்கெல்லாம் வாய்ப்பு
எனக்கு காவலா இருக்கணும் நீதான்.
சரிங்கம்மா.
நான் உக்காரலாமா படுக்கலாமா?
ஆ உக்காரு.
நீ உக்காரு, நான் படுக்கிறேன். அவன் நித்திரையாகினாலே பொன்னு நாயகம் அவன் நித்திரையாகினாலே அவன் நித்திரையானாலே மெத்த பஞ்சான மீது சுற்றிலும் தாதிமார் சூழ்ந்து கவரி வீச.
அதான் குழந்தை பிறந்ததில்ல, அதுக்கு வச்சுக்குது. ஆஹா, வாய்ப்பே இல்லை எனக்கு தெரிஞ்சு. போட்டு அமுச்சிக்கணும் இந்த நார்மல் போட்டோ மூணு.
இந்த பொன்னூரி பள்ளி காத்து
பொன்னுரவி ரவி தன்னில்
நான் பிறந்ததே மஞ்சத்து மீதிலே.
அது பொன்னுருகி இரவு தன்னில்
அம்மா, அம்மா என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சுமா?
அம்மா பிறந்தாதே
என்னம்மா ஆச்சு? ஏன் அழுறீங்க?
மஞ்சத்தின் மீதிலேதான்.
என் தாதி பொண்ணு
அம்மா
அடி மின்னலை வாழி உள்ள சுந்தரவல்லி அடி மேன்மையுள்ள இருவருமா இருக்கும் போதே தாதி பொண்ணு
அடி மின்னலை போல் ஒளி உள்ள சுந்தரவல்லி அடி மேன்மையுடன் இருவரும் இருக்கும் போது
அடி வண்ணமுள்ள சுந்தரமே என் தாயார் வீட்டில்
என் தாயார் வீட்டில்
ஒரு வகமோசம் எது வரும் அருகிலே. அடி சுந்தரமே என்ன சொல்லுவே. ஆசாரி வாக்கி ஆசாரி வாக்கி என் தோழியே என்ன செய்வேன்? அரியன் சுந்தரமே என்ன சொல்லு ஒரு சொற்பம் கண்டது போலே விந்தையாய் செவி கேட்க விளம்பிய வசனத்தை என் தாதி பொண்ணு,
அம்மா என்னம்மா ஆச்சு? என்னம்மா ஆச்சு?
என் தாதி பொண்ணு என்னுடைய அறியாமையில் அல்லவாரியும் நான் இருந்து கொண்டிருந்தோம்.
ஆமாம்மா.
போதனங்கள் அருந்தி விட்டு
ஆ
பேசுற
பஞ்சனை என்று சொல்லக்கூடிய பஞ்சனை மீதிலே உன்னுடைய மடி மீது என்னுடைய சிரமாக பட்டதை மடியில் வைத்து படுத்து உறங்கிக் கொண்டிருந்தமே.
ஆமாம்மா. ஆமாம்மா.
என் செவிக்கு கேட்டது உன் செவிக்கு எதுவும் கேட்கலையடிய தாதி பொண்ணு.
எதுவும் கேட்கலம்மா.
என் தாதி பொண்ணு
என்னம்மா ஆச்சு?
அழிவாது சொல்லி அம்மா.
அழுவாம சொல்லுங்கம்மா.
என் தாய் தந்த மார்களுக்கு அம்மம்மா தோழி தக்குறவு நேருமோதான். தீ கொண்டு முட்டினாரோ தியாகமும் எரியுதானே.
ஐயோ, என்னம்மா ஆச்சு? என்னம்மா ஆச்சு? என்னம்மா ஆச்சு? ஏம்மா அழுறீங்க?
தானே இருந்த
ஏம்மா அழுறீங்க? என்ன ஆச்சுமா?
காதுக்கு ஒண்ணு கேட்கலையடி உன் செவிக்கு.
அம்மா, எனக்கு எதுவும் கேட்கலையாம்மா?
ஒரு தாயும் தந்தையும் சேர்ந்து ஒரு தாயுடைய கர்ப்ப கோலத்தில் நான் பிறக்காவிட்டாலும்
ஆ
ஏகமாகப்பட்ட ஓமகுண்டத்தில் நான் பிறந்த ஒரு பிள்ளையாக இருந்தாலும் நான் பிறந்த நாளா என்னை பெத்தா அப்பா அம்மா என்னை தோல் மீதும் மார் மீதும் போட்டு எனக்கு தோய்ந்த என்னை அந்த பருப்புகள் எல்லாம் என்னை கொடுத்து சீரு சிறப்புடனே என்னை பெத்த அம்மா என்னை வளர்த்திய
ஆமாம்மா. ஆ ஆமாம்மா. ஆமாம்மா. வளர்த்தாங்கம்மா.
என்னை நல்ல முறையோடு என்னை பெத்த அப்பா அம்மா வளர்த்த போதும் நான் ஆசைப்படுவதற்கு முன்பாக என் மகளுக்கு என்னை ஆசைப்படுவாள் என்று சொல்லி எனக்கு முன்பாக என் மனதில் இருக்கக்கூடியதெல்லாம் எங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தியே.
ஆ ஆமாம்மா. ஆமாம்மா, வாங்கி கொடுத்தாங்கம்மா.
நான் ஆசைப்பட்டது இச்சாட்சி உரம் வேணும் அப்பா.
ஆமாம்மா.
நான் நாட்டரசனாகப்பட்டவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வது என் பொறுப்பு அப்பா என்று சொன்ன போது கூட
ஆமாம்மா, சொன்னீங்கம்மா.
என் வார்த்தைக்கு மறுப்பு என்பது தெரிவிக்காமல் இச்சாட்சி உரத்தை ஏற்பாடு செய்து கொடுத்தாரே எங்க அப்பா.
ஆமாம்மா. ஆமாம்மா, செய்து கொடுத்தாரு.
என் கண்ணுக்கேற்ற கணவனை நானே தானே தேர்ந்தெடுத்துக் கொண்டேன்.
ஆமாம்மா.
அப்போது இழுகுலத்தோன் தேர்ப்பாகன் சூதப்புங்கவன் என்று சொல்லிவிட்டு எனது தாயுடைய வீட்டுக்கு நான் சென்ற போது அவன் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் குத்தி கள்ளனாக இருந்தாலும் அன்னவனோடு தாண்டி நீ குடும்பம் செய்யணும், நீ தனியா வருவது எனக்கு முறையில்லை என்று சொல்லி வெளியே போ என்று சொல்லி என்னை பிடித்து எங்க அப்பா அம்மா என்னை தள்ளனாங்களே.
ஆமாம்மா, சென்றீங்க. ஆ ஆமாம்மா, செய்யணும் முறையில் என்று சொன்னாங்கம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
அன்னைக்கு தாண்டி என் தாய் தந்த முகத்தை பார்த்தேன்.
ஆமாம்மா.
அப்படியே பட்ட என் தாய் தந்தைமார்களுக்கு என்ன தக்குறை என்ன
என்னம்மா ஆச்சு? என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சும்மா? என்ன ஆச்சும்மா?
என்ன ஆச்சு?
எங்க அப்பா அம்மாவுக்கு என்ன தவறு நேருமோ?
அழாம சொல்லுங்கம்மா, என்னம்மா ஆச்சு?
எங்க அப்பா முகத்தை நான் பார்த்தது இல்லையே 11 வருட காலமாக. எங்க அம்மா முகத்தையும் அப்படியே பட்டி கொடி கட்டி வாழக்கூடிய எங்க அப்பா அம்மாவுக்கு என்னடி நேருமோ?
அம்மா எதுவும் வராதுமா.
அவங்களுக்கு ஏதாவது தீமனை வருமா? அதெல்லாம் போனாலும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய என் கூட பிறந்தவர் தான் ஒருத்தங்கள் இல்ல, என் சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை இருக்காங்களே, என் அண்ணன் தம்பி மார்களுக்கு அம்மம்மா தோழி ஒரு அவதி வந்து நேருமோதான் என்னமோ இருந்து இருந்து என்னோட பதறுதடி.
ஆ ஆமாம்மா ஆமாம்மா. ஐயோ அம்மா, என்னம்மா ஆச்சு?
பாவி பொண்ணு, ஐயோ என்ன பண்ணுடி?
என்னம்மா ஆச்சு? அம்மா அழாதீங்கம்மா, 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 அழாதீங்கம்மா.
என்னை பெத்த அப்பா அம்மா ஒரு பங்கு இருந்தாலும் என்னை பிடித்து தள்ளிய போது கலிங்க தேசத்தில் உள்ளவர்கள் எல்லாம் என் சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளைகள் எல்லாம் ஓடி வந்து, அம்மா என் தங்கையாக உன்னை நினைக்கிறேன், என் வீட்டுக்கு நீ வாமா மாமான்னு என்னை கையை பிடித்து ஈர்த்து கொண்டு போனாங்களே, அவங்களுக்கு என்ன நேரமோ?
இருந்தாலும் ஆமாம்மா ஆமாம்மா ஆ ஆ ஆமாம்மா
என் சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை நாட்டு மக்கள் எல்லாம் அண்ணன் தம்பி போல் இருந்தார்களே, ஆதரவு கொடுத்தார்களே, என்னை வா என்று வானிலையா சொல்லி அழைத்தார்களே, அப்படியேப்பட்ட அண்ணன் தம்பிக்கு ஏதாவது நேருமாடி?
ஆமாம்மா ஆ ஆமாம்மா. எதுவும் ஆகாதும்மா, எதுவும் ஆகாதும்மா, எதுவும் ஆகாதும்மா.
அவகேடு நேருமா?
நீங்க ஏம்மா போட்டு எல்லாத்தையும் குழப்பறீங்க? குழப்பாதீங்கம்மா, குழப்பிக்காதீங்கம்மா மனசை.
சுந்தரம்
அம்மா
அவங்களுக்கு நடக்காது, தாய் தந்தைக்கு ஏதாவது.
எதுவும் ஆகாதும்மா.
ஆனா இந்த தாலி என்று சொல்லக்கூடியதை ஓமகுண்டத்தின் முன்பாக அமர்ந்து தாலி கட்டினாரே என் மன்னவர், அவருக்கும் கௌரவராகிய 100 பேர்களுக்கும் பாண்டவராகிய ஐவராஜாக்களுக்கும் விகட குரோதம் ஏற்பட்டு 10 8 18 நாள் யுத்தமாக வட்டம் நடந்து கொண்டு வருதே.
ஆ ஆ ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம் ஆமாம்மா. ஆ ஆமாம்மா, நடந்துட்டு இருக்கு.
நேத்தோடு எத்தனை நாள் முடிந்தது?
நேத்தோட 16 நாள் முடிஞ்சிருச்சுமா.
விடிஞ்சா
17மா, 17மா.
விடிஞ்சாவா? அடி நாளை பாடு காலத்தில்
டெலீட் பண்ணிட்டேன் இன்ஸ்டா. ஆ இதோ காட்டுது ஃபஸ்ட்டில்.
அம்மம்மா தோழி எனக்கு நவரத்ன நாதமுடா
நின்னு தூங்கலையா?
அது மாலை வாரிசாயுடன் வரும் என்று உரைத்ததாலே.
ஐயோ அம்மா,
பொண்ணு நாளை நடக்கக்கூடியது 17ஆ?
ஆ 17 நாள்மா.
17ஆ?
ஆமா.
ஆமாம்மா
நாளைக்கா?
ஆமாம்மா ஆமாம்மா.
விடிஞ்சாவா? சுந்திரம்
அம்மா
என் மனமெல்லாம் தீட்டார் போல் எரியாமெல்லாம் எரிதடியன் தாதி பொண்ணு.
என்னம்மா ஆச்சு? ஏம்மா அழறீங்க? அழாதீங்கம்மா.
என் அடிவயிறு எல்லாம் பத்தி எரியுது, ரேகமெல்லாம் தட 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 என்று நடக்கிறேன்.
அம்மா அழாதீங்கம்மா.
நாளை 17ஆம் நாளை சண்டைக்கு என் மன்னவர் போவதை போலவும்
ஆ
என் மன்னவருக்கு எது ஆபத்து நேருடி.
அம்மா எதுவும் ஆகாதும்மா. ஏம்மா?
இல்லை புண்ணுங்களா?
என் கூட இருந்து உனக்கு எதுவும் தெரியலையாடி?
அம்மா எனக்கு எதுவும் தெரியலம்மா.
மனால என்னடி தெரிஞ்சுது? இன்னும் தெரியாதா? நான் எந்த கத்துக்கிடி. என் கூட இருந்து உனக்கு ஒன்றும் தெரியாதா?
இல்லைம்மா.
அடியாசாரி அடியாசாரி உரைத்த வாக்கு அடி அருவாயே சொல்வேன் கேளாயே.
உரைத்த வாக்கு அது அருமைய உரமேற்கலாம்.
அரிணி சமதாய் படுகளத்தி எனக்கு நீ சமதாய் படுகளத்தில் நாளை நிகரில்லா வருஷமாலை சாரி பண்ண
எனக்கு நீ சமாத படுகளத்தில் எனக்கு நிகரில்லா வரிசை மாலை.
அடிவாசமுடன் மருகும் என்று இந்த வஞ்சியாலும் நான் கண்டேன்.
என்னம்மா சொல்றீங்க?
இந்த வண்டியால் நான் கண்டேன் ஆடி.
அங்க திசையாண்ட என் தந்தைக்கென்ன ஒரு தீவின நேருமோ? என்ன பெத்த அப்பா உன் வயிற்றுல நான் கொன்னா போற கேட்டாலும்.
ஏம்மா?